ஜவான் திரைப்படத்தை தொடர்ந்து மீண்டும் தென்னிந்திய இயக்குனரோடு கைகோர்க்க காத்திருக்கும் நடிகர் ஷாருக் கான் என்னன்னு பார்க்கலாமா? இயக்குனர் அட்லியின் இயக்கத்துல ஷாருக் கான் அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படம் தான் ஜவான். இந்த திரைப்படம் 1000 கோடிக்கும் மேல வசூலை குவித்திருந்தது. தென்னிந்திய திரைப்படங்கள்ல குறிப்பா தெலுங்கு திரைப்படங்கள் கடந்த சில வருடங்களாவே ஹிந்தியில அதிகமா ஹிட் கொடுத்துட்டு வருது. இதனால தென்னிந்திய இயக்குனர்களுக்கு இந்தியில் திரைப்படங்கள் இயக்குவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்தியில சமீபத்துல ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்த ஒரு திரைப்படம்னா அது புஷ்பா பாகம் 2 தான். இதனை இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் சுகுமார் அவர்களின் கூட்டணியில தான் இப்போ ஷாருக் கான் அவர்கள் இணைய போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. அதற்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வர்றதாகவும் திரைப்படம் நடிக்கிறது உறுதியானால் ஷாருக் கான் அவர்கள் அதுல அதிக வில்லத்தனம் இருக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஹீரோவா தான் நடிப்பாரு அப்படின்ற தகவலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகவே இயக்குனர் சுகுமார் அவர்களின் இயக்கத்துல நடிகர் ஷாருக் கான் அவர்கள் நடித்தா அந்த திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.
விஷன் கேர் மூலமாக நீங்களும் தெளிவான பார்வையை பெற்றிடுங்கள்.